அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இது வந்து ஒரு ரொம்ப தாமதமான ஒரு பதிவு. ஏன் இதை நான் இவ்வளோ தாமதமாக போடுறேன் அப்படின்னா, இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். நம்முடைய சேனலை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த இலையோட மகத்துவம் பற்றி தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் தெரியாதவங்க இருந்து அவங்க கண்களில் இந்த பதிவு பட்டு அதை இன்று இரவு அவங்க செய்து அதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ஒரு பதிவை போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த நேரத்தில் இந்த பதிவை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இன்றைய தினம் ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை மாதத்தோட கடைசி செவ்வாய், அதோடு பஞ்சமி திதியும் தேய்பிறை பஞ்சமியும் சேர்ந்து வருகின்றது. இந்த பஞ்சமி திதியானது இரவு எட்டு முப்பது மணி வரைக்குமே உள்ளது. ஸோ நீங்கள் எட்டு முப்பதுக்குள்ளார இதை நீங்கள் செய்வதுன்னா செஞ்சிடலாம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு பிறகு இன்று இரவு சரியாக ஒன்பது முப்பத்தி எட்டு மணிக்கு நாம் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த முருகனுடைய ஒரு வரி மந்திரம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு பிரபஞ்ச வசிய நாள், ஒன்பது மூன்று ஒன்பது அப்படிங்கிற பிரபஞ்ச வசிய நாள். அது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அதை பற்றிய பதிவுகள் நேத்தே நான் கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதை போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்க. முருகரோட படத்தை போட்டு the unknown secret அப்படின்ட்டு ஒரு பதிவு போட்டிருப்பேன், அதை போய் பாருங்க. காலையில் ஒன்பது முப்பது முப்பத்தொம்போது மணி அது வந்து முடிஞ்சிடுச்சு ஃபஸ்ட்டு வாய்ப்பு. இரண்டாவது வாய்ப்பு இன்று இரவு வரக்கூடிய ஒன்பது முப்பத்தொம்போது மணி. ஸோ அதை நம்ம செய்வோம். அது மட்டும் இல்லாமல் கடன் தீருவதற்கு ஒரு சிறப்பான வழிபாடையும் நான் இன்னைக்கு காலையில் ஷேர் பண்ணியிருக்கிறேன் பதிவில். முருகனை வேண்டி சரியாக இரவு ஒன்பது முப்பத்தொம்போது மணிக்கு அதையும் நீங்கள் செய்யலாம். ஸோ அதெல்லாம் செய்வதற்கு முன்பு இந்த ஒரு விஷயத்தை நாம் செய்யும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வுகள், எதிர்மறையான அதிர்வுகள், அது மட்டும் இல்லாமல் வீட்டில் மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மனசுல இருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணங்கள், அவர்களுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய எண்ணங்கள், எல்லார்கிட்டையும் சில ப்ளஸ்ஸும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். ஏன் நம்மக்கிட்டே சில நெகட்டிவ் இருக்கும். வீட்டு தலைவி அவங்களும் பர்ஃபெக்ட் கிடையாது. ஏன்னா அவங்களுக்குள்ளாரையும் சில சோம்பேறித்தனங்கள் இருக்கும், சில சலிப்புத்தன்மை இருக்கும், முன்கோபம் இருக்கும். இது எல்லாம் நம்மளை விட்டு போகணும். இப்போ கணவரோட குடிப்பழக்கம் போகணும், அவருடைய சந்தேகத்தனம் அப்படிங்கிறது போகணும், வேறொரு பெண்ணுடன் தொடர்பு இருக்கிறது, அந்த ஒரு கெட்ட குணம், அந்த புத்தி நிலையாக இல்லாமல் தடுமாறுவது, சபலம் அடைவது, இந்த குணம்லாம் போகணும். அது மாதிரி பிள்ளைகள் நம்மளுடைய சொற்பேச்சை கேட்டு நடக்கணும். யார் யார்கிட்ட என்னென்ன கெட்ட குணங்கள் இருக்குதோ அந்த கெட்ட குணங்கள் எல்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம வளர்பிறையிலையும் செய்யலாம், தேய்பிறையிலையும் செய்யலாம். எந்த அளவுக்கு இது கெட்டவற்றை நீக்கக்கூடிய சக்தி இருக்குதோ அதே அளவுக்கு நல்லவற்றை ஈர்க்கக்கூடிய சக்தியும் இந்த கற்பூரவள்ளி இலைக்கு இருக்கிறது. ஓமவல்லி அல்லது கற்பூரவல்லின்னு நம்ம அழைப்போம். நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் வந்து ஒரே ஒரு இலை கிடைச்சா கூட போதும். இது வந்து நீங்கள் நைட்டு போய் பறிக்கக்கூடாது, நைட்டு பறிக்கக்கூடாது. அதே போல் தீட்டு காலங்களில் இருப்பவர்கள் அந்த செடி அருகே போகக்கூடாது. இப்போ ஒரு அஞ்சு மணிக்குள்ளார பறிச்சிடுங்க. ஏன்னா இப்போ வந்து மழைக்காலம், குளிர்காலமாக இருக்கிறதுனால ஒரு ஆறு மணிக்கெல்லாம் இருட்டிடுது, சூரியன் போயிடுது. ஸோ ஒரு அஞ்சரை மணிக்குள்ளார இதை நீங்கள் பறிச்சிடுங்க. ஏற்கனவே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க இதெல்லாம் ரெடியாக வச்சுருப்பீங்க. இன்னைக்கு புதுசாக பார்க்குறவங்க இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். இல்லை உங்கள் வீட்டிலேயே இந்த செடி இருந்ததுன்னா அதுலேருந்து ஒரே ஒரு இலையை நீங்கள் ஃபைவ் தேர்ட்டிக்கு முன்னாடி பறித்து வச்சிடுங்க. இப்போ இந்த இலையில நாம் வைக்க வேண்டிய இரண்டு பொருள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். எப்பொழுதுமே நம்ம சேனலில் ஐந்து இலைகளை வச்சு செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நீங்கள் ஐந்து இலைகளோ மூன்று இலைகளோ அல்லது ஒரு இலையோ எது கிடைச்சாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இன்னும் நேரம் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் இன்னும் எடுக்கலை அப்படின்னா இந்த பதிவை பார்த்ததுமே இந்த இலையில அட்லீஸ்ட் ஒரு இலையாவது எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. இரவு எட்டு மணிக்கெல்லாம் இதை நீங்கள் செஞ்சிடுங்க. செஞ்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து வீடே வந்து தூய்மையானது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஒன்பது முப்பத்தி ஒன்பது மணிக்கு முருகன் வழிபாடு நம்ம தாராளமாக செய்யலாம். இது நம்ம வீட்லேயும் செய்யலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் செய்யலாம். இதை வந்து நம்ம ஆரத்தி கற்பூரம் மாதிரி இதை ஏற்றிட்டு நீங்கள் சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா நீங்கள் பூஜை அறையில் ஒரு தடவை அனைத்து தெய்வ படங்கள் சிலைகளுக்கெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எல்லா மூலை முடுக்குலேயும் இதனுடைய ஸ்மெல்லு வந்து போகணும். கிராம்பை வந்து நீங்கள் நுணுக்கி பவுடராக வைக்கிறதுனாலும் வைக்கலாம், அல்லது சின்ன மூணு பீஸாக வந்து உடச்சி போட்டுட்டு இந்த கிர இது வந்து நல்லா எரியணும். ஒரு சாம்பிராணி தூபக்காலோ அல்லது ஒரு பெரிய அகலோ எடுத்துக்கோங்க, எல்லா இடத்துலையும் காமிங்க. அதை மாதிரி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அந்த வாசனை வரும் இல்லையா, அதை வந்து நுகரணும். இன்னும் சில பேர் நடு ஹாலில் வச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்லாம் அதை சுற்றி உட்காந்துப்பாங்க. அது எரியிற வரைக்கும் அதை பார்ப்பாங்க. என்னென்ன பிரச்சனைகள், சில பிரச் சில நெகட்டிவ் பாயிண்ட்டு மற்றவங்க கிட்ட இருக்கிறத நம்ம ஓப்பனாக அவங்க கிட்ட சொல்ல முடியாது, கோபம் வரும் அவங்களுக்கு. ஸோ நம்ம வந்து மனசுக்குள்ளாரே இந்த பழக்கம் அவங்க கிட்ட இருந்து போகணும் அப்படின்ட்டு நம்ம வேண்டிக்கிட்டு இதன் முன்பு நம்ம அமரலாம். சரிங்களா? ஏன்னா இந்த காலத்தில் யாருக்கிட்ட அவங்களுடைய குறையை சொன்னாலும் உடனே கோபம் ஆக்ரோஷம்தான் அதிகமாக வருது. திரும்ப அது வந்து நம்ம பக்கமே வெறுப்பாக திரும்பும். ஸோ அதை நம்ம ஓப்பனாகவும் சொல்ல முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை வந்து தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். மறுநாள் காலையில் இதை எடுத்து நீங்கள் வெளியில் போட்டுடலாம். குப்பையில் போடுறதுனாலும் போடலாம், அல்லது கால் படாத இடத்துல போடுறதுனாலும் போடலாம். ஸோ வந்து இதை முயற்சி செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.